நம்முடைய சூலூர் தொகுதிக்குட்பட்ட சோமனூரில் நம்முடைய தெக்கலூர், அவிநாசி, சோமனூர் பகுதியைச் சேர்ந்த கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்கள் இன்று உண்ணாவிரத நோன்பு இருக்கிறார்கள். அவர்கள் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னால் உண்ணா நோன்பு இருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அமைச்சருடைய பேச்சுவார்த்தை நடத்தி கூலி உயர்வு பெற்றார்கள். அவர்கள் அன்று பேசியபடி கூலி உயர்வு இவர்களுக்கு கிடைக்கவில்லை. அதேபோல் மின்கட்டண உயர்வின் காரணமாகவும் இன்று தொழில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதேபோல் அவர்களுக்கெல்லாம் சோலார் அமைத்து அதை மானியத்தில் அமைத்துக் கொடுக்க வேண்டும். அதுக்கும் நெட் மீட்டர் அமைத்துக் கொடுத்தால் அவர்களுக்கு மின்கட்டணத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அவர் கூலி உயர்வு என்ன ஒப்பந்தம் செய்திருக்கிறார்களோ அந்த கூலி உயர்வு வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதேபோல் அவர்களுக்கெல்லாம் ஒரு சட்ட பாதுகாப்பு வேண்டும், கூலி உயர்வுக்கு சட்ட பாதுகாப்பு வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதேபோல் அவருக்கு உரிய அந்த என்னென்ன ரகங்கள் இருக்கிறதோ விசைத்தறிக்கின்ற ரகங்களை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று பல கோரிக்கைகளை வைத்து கடந்த 20 நாட்களாக போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராட்டத்துக்கு இந்த அரசு செவிசாய்க்கவில்லை. எனவே அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது தான் இன்று இந்த உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கூலிக்கு நெசவு செய்யும் என்கின்ற விசைத்தறியாளர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சார்பாக கடந்த 10 நாட்களுக்கு முன்னாலேயே சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் கவனத்திற்கும் துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் சார்பாக நாங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம். கொங்கு மண்டலத்தில் இருக்கிற கோவை, திருப்பூர் மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருங்கிணைந்து கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை உடனடியாக அவர்களை அழைத்து பேசி, உத்தரவு பேசி அழைத்து பேசி அவருடைய போராட்டத்தை நீங்கள் வாபஸ் செய்யக்கூடிய அளவுக்கு, அவர்களுக்கு உண்டான கோரிக்கை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு நீங்கள் அவர்களுக்கு அழைத்து பேச வேண்டும் கோரிக்கை வைத்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம். தொடர்ந்து 10 நாளுக்கு மேலாகிவிட்டது. எங்களுடைய கவன ஈர்ப்பு தீர்மானத்தை இந்த அரசு எடுக்கவே இல்லை. அதன் மூலமாகத்தான் நேற்றையும் கூட எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இன்று வெளியிலே இங்கே இருக்கின்ற டிவியிலே பேட்டி கொடுத்தார்கள். கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளருடைய நிலை என்ன, அவர்களுக்கு உரிய கூலி உயர்வு பெற்றுக் கொடுக்க வேண்டும், அதுமாதிரி மின் கட்டணத்தை விலக்களிக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் இந்த நெசவு தொழிலே இன்று செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே பாதிக்கப்பட்டிருக்கின்ற கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்களை பாதுகாப்பதற்கு இந்த அரசு முயற்சி செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவரும் பேசிவிட்டார்கள். அதேபோல நானும் 2 நாளுக்கு முன்னால் ஊடகத்தின் வாயிலாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்வதற்கு கோவையிலே நான் பேட்டி கொடுத்து அதெல்லாம் உங்களுடைய தினத்தந்தி பேப்பர் முதல் அனைத்து நாளிலும் வந்தது. இருந்தாலும் இந்த அரசு இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் அவர்களெல்லாம் வீதிக்கு வந்து இங்கே இருக்கின்ற பெரியோர்களும் தாய்மார்களும் அதேபோல நெசவு செய்கின்ற அத்தனை பேரும் இன்று ஒன்று சேர்ந்து வீதியிலே வந்து உண்ணான் நோன்பு இருக்கக்கூடிய ஒரு அவல நிலை இன்று இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு அரசியல் கட்சியுடைய போராட்டம் அல்ல. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ திராவிட முன்னேற்ற கழகமோ அது எந்த கட்சியுடைய போராட்டம் அல்ல. இருக்கின்ற விசைத்தறியாளர்கள் உடைய ஒட்டுமொத்த போராட்டம், அவருடைய உரிமை போராட்டம் என்பதை நினைவில் வைத்து இந்த அரசு உடனடியாக இதில் தலையிட்டு உண்ணான் நோன்பு இருக்கின்ற நம்முடைய கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதிலே ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல நல்ல நடவடிக்கை எடுத்து உரிய நேரத்தில் ஒரே நாளில் இதுக்கு தீர்வு கண்டால்தான் இதுக்கு உரிய விடை கிடைக்கும். அதுவரை இவர்கள் தொடர்ந்து உண்ணா நோன்பு இருப்பதாக கூறுகிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, உண்ணா நோன்பு தொடர்ந்து இருந்தால் அவர்களோடு சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் நானும் உண்ணா நோன்பில் கலந்து கொள்ளிய வாய்ப்பை நீங்கள் அரசு உருவாக்கக்கூடாது என்பதை நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இது மீண்டும் தொடர்ந்தால் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் எங்கள் சார்பாக மாபெரும் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை மீண்டும் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் மூலமாக கொண்டு வந்து இவர்களுக்கு விடை கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். எனவே விசைத்தறி தொழிலை காப்பாற்றுவதற்கு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.